எனக்கு வேண்டாம்.
ஓ, இப்ப நீ தான் என்ன, நீ வேலை செய்யற ஆளா மாறிட்டியா? அவர்கிட்ட போய் எதுக்கு போட்டு காமிக்கிற?
நானே போடுறது, இதுவும் போறாது. என்ன போட சொல்லுது?
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம்.
எவ்வளவு விலை இருந்தாலும் நான் வாங்கிட்டேன்.
ஏம்மா, இதுக்கு மேல நல்ல செருப்புனா நான் தான் போய் தக்கின்னு போயிட்டு.
இந்த பொம்பளை பேச வைக்காதீங்க.
நீ பேச பொம்பளை கொஞ்சம் அவனு அம்மா, நீ எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதம்மா.
ஆமா,
தயவுசெய்து ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ணு.
உன்னை அங்க தடவுறான் பாரு, கைய பிடிச்சிட்டான் பாரு.
தடவிட்டு நான் இது பண்ற பெரிய மும்தாஜ் இந்த பொம்பளை.
பொம்பளை பேச வைக்காதீங்க.
பத்தியா, நீ கவலைப்படாதீங்க, நீ கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு நான் இருக்கேன்.
இருங்க, கைய பிடிச்சா வருது பாருங்க.
வணக்கம், behind camera உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சுற்றிலும் செருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு என்னன்னா, இந்த prank வந்து செருப்பு கடையில் தான் எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம ஃப்ரெண்டு, இவர் கடை தான் வாக் அண்ட் வாக் தானே, வாக் அண்ட் வாக்.
ஆ வாக்கன்.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வளசரவாக்கத்தில் இருக்குது. அவர் கடையில் தான் இன்றைக்கி நம்ம prank பண்ண போகிறோம்.
கரெக்டான இடம் எதுன்னு சொல்லிட்டு
கரெக்டான இடம் எது?
வளசரவாக்கம் ஆற்காட் ரோடு சுபா ஹோட்டல் பக்கத்தில்.
ஓகே, Valasaravakkam Arcot road Subha hotel பக்கத்தில் சூப்பர் செருப்பு கடைங்க.
சுபா ஹோட்டல் பக்கத்துல. Subha hotel பக்கத்துல
கலெக்ஷன்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம prank பண்ண போகிறோம். prank பண்ண சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி ப்ரோ. போயிடலாமா வீடியோக்குள்ளே?
ஆ போயிடலாம்.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி. நீங்கள் கொஞ்சம் வெளில போயிருங்க, நாங்கள் எடுத்துடுறோம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
உட்காந்துட்டே தூங்குறான் பாரு.
அக்கா செருப்பு பார்க்கணும்க்கா.
ஆமாவே பாருமா, இவங்களுக்கு செருப்பு எது வேணுமோ பாரு.
பாக்குது இல்லக்கா, எடுத்து காமிங்கக்கா.
எடுத்தெல்லாம் காட்ட முடியாது, இப்படியே பாருமா, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
காசு இருக்கா ஃபர்ஸ்ட்?
காசெல்லாம் நிறைய இருக்கா, நீ செருப்பு எடுத்து காட்டுக்கா.
என்ன செருப்பு வேணும்? ஆம்பளை செருப்பா பொம்பளை செருப்பா?
பொம்பளை செருப்புக்கா.
பொம்பளை செருப்பா? இது பாக்குறியாமா?
அது ஆம்பளை செருப்புக்கா. அது
நீ போடுற மாதிரி தான் பாருமா. இது என்ன, இது நல்லா தான் இருக்கு. இந்த செருப்பு கடையில இந்த ஆளுக்கு தான் வரும். என்ன தூங்கிட்டு இருக்க? செருப்பு எடுத்து காட்டு.
ஆமாம், வணக்கம்.
மதியம் சோறு நீ தின்னுட்டு தானே
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்க.
சாப்பிட நீங்க கொடுக்க போறீங்களா? செருப்பை காட்டுங்கண்ணா, இந்த பொம்பளை தெரியல.
ஏன்னா என் செருப்பை காமிக்கலையா? இது என்ன புடுங்கிட்டு இருந்தியா நீ?
சரியா காட்டவே இல்லை.
எவ்வளவு பெரிய பேட் பேட்.
செருப்பை காமிக்காம என்ன புடுங்கிட்டு இருந்தியான்னு கேட்குறேன்.
காமிச்சையா? என்ன இப்படி சுத்தம் நடக்கல, சந்தேகம் முடிச்சு விட்டு போற?
அறிவுல உனக்கு ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல.
உங்க சண்டைலாம் அப்புறம் இருக்கட்டும்.
வா, இங்க வா, இங்க உட்காரு வா.
ஆஹா, எல்லா காரசிங்கம் ரொம்ப கண்மூடித்தனமா போயிட்டியடா.
அம்மா நீங்களா? உட்காருங்கம்மா, நீங்களா? நான் அவ நினைச்சிட்டேன். ரெண்டு புடவை ஒன்னா இருக்குல்ல, உட்காருங்க உட்காருங்க, நான் காமிக்கிறேம்மா. சரி பா, நீ மூஞ்ச பாரு, விளங்காத மூஞ்ச வச்சுட்டு உயிர் எடுத்துட்டு வந்துட்டேன்.
போயா நீனே அட்டன்.
ஓனர் இல்லாத நேரத்துல நிம்மதியா தூங்கலான்னா செருப்பு வேணும், அது வேணும், இது வேணும்ட்டு செருப்பை தானம்மா காட்ட வந்திருக்கேன்.
சரி சரி, நீங்க செருப்பை காட்டுங்க, செருப்பை காட்டுங்க.
உட்காருமா நீ. ஏமா உயிர் எடுக்கிற? என்னம்மா செருப்பு பாக்குற? யாருக்கு? பையனுக்கா உன் புருஷனுக்காமா? கல்யாணம் ஆச்சா இல்லையா உனக்கு?
எனக்கு தான் அண்ணா செருப்பு காட்டுங்க.
உனக்கா?
ஆமா, அது கல்யாணம் பேர
இந்தா, இது நல்லா இருக்கும் செருப்பு, நல்லா மட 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 மடன்னு இருக்கும். பாரு எப்படி இருக்கு பாரு, காட்டு எப்படி இருக்கு.
இது வேண்டாம், வேற செருப்பு காட்டுங்க.
வேணாமா? இது நல்லா இருக்குமாம்மா, ப்ளூ கலரு.
இது வேணாம். அது வேணாம், எனக்கு வேற காட்டுங்க.
உன் மேட்சிங்கா இருக்குமாம்மா.
எனக்கு பிடிக்கல, வேற காட்டுங்க.
இது என்ன செருப்பு தெரியுமா?
மாட்டு தோல்ல செஞ்சது.
நீ பேசாத.
ஐயய்யா,
நீ பேசாதம்மா, அந்த அக்காவுக்கு என்னைய தான் பிடிச்சிருக்கு, உன்னை இப்போ பிடிக்கல.
அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க?
ஆம்பளை வந்தா மட்டும் பல்ல இழிச்சிட்டு போய் காமிக்கிற செருப்பை, ஒரு பொம்பளை வந்தா உறுதியா என்கிட்ட?
பொம்பளை வந்தா விடுறியாவா?
அம்மா செருப்பு காமிக்கமா.
இல்ல உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் செருப்பு காட்டுங்க.
இப்ப என்ன ஆம்பளை செருப்பு தான் இது எல்லாமே? பொம்பளை செருப்பு வேணுமா ஆம்பளை செருப்பு வேணுமா?
பொம்பளை செருப்பு தான் வேணும்.
அப்ப இது ஆம்பளை செருப்பை காமிச்சு இதே எடு இதே எடுங்கிற
செருப்பு காட்ட போறீங்களா இல்லையா? டென்ஷன் ஆகுது எனக்கு.
டென்ஷன் ஆகாதம்மா, உட்காருமா. நல்லா ஜிபி கஜேந்திர மாதிரி உட்கார்ந்து புள்ள மாதிரி பண்ற. உட்காருமா, கேள உட்காருமா. வயசான காலத்துல ஏமா இப்படி பண்ற? வாமா, எங்கம்மா அந்த இத இப்ப புதுசா வந்ததுமா செருப்பு அது இருக்கு.
ஒரு சாய் டிபி கஜேந்திரன் சார் மாதிரி இருக்காங்க.
உட்காருமா, வா உட்காரு. செம்மையா இருக்குமா செருப்பு, தூசி
அட சும்மா இரேண்டா.
தலையில அடிச்சிட போறீங்க.
வருதா?
என்ன நினைச்சுக்கிறீங்க?
இல்ல இல்ல உட்காரு,
நான் செருப்பு பார்க்க வந்தேன்.
செருப்பு தான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நீங்க என்ன செருப்பு காட்டுறீங்க? பிஞ்சு போன செருப்பு காட்டுறீங்க.
பிஞ்சு போமா, நல்ல செருப்புமா அது, ஊசி செருப்பு. காலில் போட்டீங்கன்னா வச்சுக்க கீழே குதிரை மாதிரி ஆயிடலாம், இப்படி போயிடலாம்.
குதிரை மாதிரி ஆகாது, காதெல்லாம் பிஞ்சு போயிடும்.
ஏற்கனவே அது குதிரை மாதிரி தான் கிடக்குது.
எனக்கு இந்த செருப்பு வேணாம், எனக்கு வேற செருப்பு கொடுங்க.
இப்ப என்னம்மா என்னம்மா சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்கிறியம்மா நீனு?
எனக்கு வேற செருப்பு கொடுங்க.
இந்த பாரு, உனக்கு ஏற்ற செருப்பு, சின்ன செருப்பு, உன் காலுக்கு கிச்சுக்குன்னு இருக்கும், போட்டுக்கிறியாத?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
உனக்கு பெயிண்ட் அடிச்சு தரமா?
நீ பேசுறத கேக்குற முதல் பொம்பளை இதுதான்யா.
இந்த போய் அது அது அழுக்கா இருக்கிறனால அந்த பொம்பளைக்கு இதா இருக்குமா, வேற ஒண்ணும் இல்லை.
இந்த ஆள்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க, நீ தான் பேசுற.
பாரு, அவ்வளவுதான். இந்தம்மா, இது உட்காந்து பெயிண்ட் அடிச்சு தட்டுமா வேணா, கலரா நல்லா இருக்குமா?
பாரு, பிஞ்சு போச்சு பாரு.
பிஞ்சு போகலமா அது,
செருப்பா இது, செருப்பா இது, இது வாங்கவே மாட்டேன்.
அதுக்கு பிராண்ட அது பிராண்ட் எல்லாம் கூடாது. 50 ரூபா செருப்பு எடுத்து காட்டு போ.
நல்லா இருக்குமா செருப்பு
வேற
அது முகரை
இது?
செருப்பு காட்டுங்க, வேற செருப்பு காட்டுங்க.
என்னம்மா செருப்பா இதுன்னா கேட்ப, என்ன முறமாமா இது?
செருப்பு நீ எவ்வளவு ரேஞ்சில ரேஞ்சுனா தெரியாது, எவ்வளவு காசு வச்சிருக்க?
அதெல்லாம் கேட்காத, கஸ்டமர் தான் எல்லாம் அது ஆயிரம் கணக்குல வச்சிருக்கோன்னு தேவையா?
காசெல்லாம் நீ பேசாதம்மா, எனக்கு செருப்பு தான் வேணும். ஆமா,
பிச்சைக்கார நாய் நீ
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
கஸ்டமரை வந்து இது பண்ணிட்டு அப்படியே போட்டேன்னு. அம்மா இங்க வாமா, குள்ள கத்திரிக்கா, இங்க வா, இங்க உட்காரு, இங்க உட்காருமா.
நான் உங்களுக்குள்ள கத்திரிக்காவா?
ஐயோ ஒன்னே சொல்லலாமா, இவ்வளவு குள்ள கத்திரிக்கா ஒன்னே சொல்ல மாமா, நீ நம்ம அனுஷ்கா மாதிரி ஹைட்டுமா, 6 அடிமா, இவ்வளவு
கஸ்டமரை பார்த்து புள்ள கத்திரி சொல்றீங்க நீங்க.
அனுஷ்காவா?
சொன்ன. உட்காருமா உட்காருமா உட்காரு.
ஐயா, இவன் ஒரு செருப்புக்கு எம்பு பில்டப் விடுறான் பாரு.
இந்த பாருங்கம்மா, இந்த பாரு, இந்த அம்மா செருப்பு, மாடு செருப்பு, மாடு யூஸ் பண்ணுது,
என்ன இது இவ்வளவு பெருசா இருக்குது?
அதான் எரும மாடு போடுறதா வாங்கி போட்டு காலுக்கு.
அதுதான் நல்லா இருக்குமா இது?
பேசாதம்மா.
நீ பேசாதம்மா, சப்பல்லே அடிச்சிருமா.
நான் பேச
இந்தம்மா நீ அடிக்கணுமா உன்னையும்?
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
மாறோ
என்ன செப்பல் அடிக்கிறீங்க நீங்க?
இல்லம்மா நல்லா இருக்குமா செருப்பு?
செருப்பு கடைக்கு வந்தா இதுதான் நீங்க உங்களுக்கு மரியாதையா?
என்னம்மா
தங்க தட்டுல தண்ணி ஊத்தி பாத பூஜை பண்ண, பாத பூஜை பண்ணட்டும் உனக்கு.
வேணா போய் ஆராய்ச்சி எடுத்துட்டு வரட்டுமா நானு? மருமகளே மருமகளே வா வா. என்னம்மா எடுக்கிறியா என்னம்மா?
வாங்குற அவங்க ஓவா செருப்புல பேச்சு.
அம்மா, நான் எவ்வளவு செருப்பு வேலை வாங்குமா உங்க உங்களுக்கு?
நீ கஜேந்திர மாதிரி தவிக்கிட்டே இருக்கிற எதுக்குதான் தெரியல.
ஏம்மா உட்காருமாம்மா, அது கொஞ்சம் ஆமா
நீ பேசாதம்மா.
நான் பேசுறேன், நீ போ.
உங்களுக்கு ஒரு செப்பல் எடுத்து காமிக்க துப்பு
இங்க பாரு
உனக்கு ஆம்பளைங்கிட்ட பேசுற
இல்ல, நீ பேசுறியா நீ?
இங்க நீங்க பேசுங்க அம்மா, நீ எல்லாம் பேசுற வச்சுக்காதம்மா.
என்கிட்ட.
தயவுசெய்து ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ணும்.
ஒன்னு அங்க தடவுறான் பாரு, கைய புடிச்சிட்டான் பாரு.
தடவிட்டு நான் இது பண்ற பெரிய மும்தாஜ் இந்த பொம்பளை.
டேய் டேய், உன் ரேஞ்சுக்கு இது ரொம்ப பெரிய வார்த்தைடா.
கைய உள்ள வருமா? எப்படி இருக்கு? அப்படிங்க பாரு, இத பாரு, இப்படி வச்சுட்டு
இது செப்பலா? இது இது செப்பலா? இது இது செப்பலே கிடையாது, செப்பலே கிடையாது, செப்பல் கிடையாது.
இப்ப சப்பலே கிடையாதுன்னா இப்ப என்ன இது? என்ன இது என்ன?
நான் தேடி வந்து செப்பலே கிடையாது.
ஏன் எதை தேடிட்டு இருக்க?
இந்த செப்பலே இது வேண்டாம் எனக்கு, இந்த செப்பல் வேண்டாம்.
இல்ல எதை தேடிட்டு இருக்க?
ரெண்டு பேரும் இந்த பிளான் பண்ணி பேசிருக்கீங்களா?
சரி மாமா, மாமா உனக்கு நல்ல சப்பலை காமிக்கிறேன்.
செப்பல்
இருமா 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 இருமா.
ஆ,
இப்ப எந்த சப்பலை உனக்கு கொடுக்கலாம்?
ஏன் அந்த செருப்பு எடுத்து முடியாது போட்டுட்டு தெரியும்.
அது இதம்மா, இதெல்லாம் இது மாதிரி போட்டுக்கிறியாம்மா?
எது இந்த செப்பல் நான் போடுவேன், நீ போடுவியா? நீ போடுவியா?
நீதான் நான்லாம் செருப்பே போட மாட்டேன்.
நீ போடுவியா? இது இந்த செப்பல் நீ போட்டு காமி. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்,
யோ எடுத்து மாத்தி விட்டுறியா?
இப்ப இப்ப நீ தான் என்ன, நீ வேலை செய்யற ஆளா மாறிட்டியா? அவள்கிட்ட போய் எதுக்கு போட்டு காமிங்கிற?
என்ன நானே போட மாட்டேன், இதுவும் போடாது. என்ன போட சொல்லுது?
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம். மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சு சொல்லுங்க.
அம்மா அம்மா பேசாம
நீ என்ன ரேட்ல எதிர்பார்க்கறமா? என்ன மாதிரி எப்படி வேற செப்பல்?
நான் எந்த ரேட்லயும் வாங்குவேன். எனக்கு வேற செப்பல் வேணும், நல்ல மாடலா வேணும், டிசைன் அழகா இருக்கணும்.
இந்த பாரு, மாட்டு இங்க வேற. இது மனுஷ தோல்ல செஞ்சது, இது மாட்டு தோல்ல செஞ்சது, இது ஆட்டுக்குட்டி தோல்ல செஞ்சது. பாரு, ஆட்டுக்குட்டி தோல்ல.
இந்த பாரு,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இத போட்டினா வச்சுக்க அப்படி ரஜினி மாதிரி ஆயிடுவேன்.
ஏய் சூர்யா போடு, கங்குவா செருப்பு.
போட்டுக்கிறியாத? இது தங்குவா செருப்பா? தங்குவா குங்குவாவா? இந்தா
கங்குவால ஏதாவது சூர்யா போட்டிருந்தார போட்டு போங்க.
இந்தா இந்தாமா. அவ்வளவுதாம்மா, செம்மம்மா.
ஐ
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
உங்க கடையில இருப்பீங்களா?
அம்மா ஐயோ பாகுபலி.
உங்க கடையில வந்தா இவ்வளவு நல்லா இருப்பீங்களா?
அம்மா என்னம்மா பாகுபலி படத்துல என்னம்மா நீங்க பாகுபலி படத்துல சத்யராஜ் வைப்பார்ல தலையில, அது மாதிரி வச்சுக்குமா?
இது செருப்பா? இது செப்பலே கிடையாது.
அது அனுஷ்கா சட்டி ஏந்தி போகும் எப்படி?
வாரீவன் யாரீவன்
அது மாதிரி போமா.
அனுஷ்கா போவா, நான் போகணுமா?
யாரு இவன் யாரு இவன்? அந்த சாங்கு மாதிரி.
நீ பேசாதம்மா, எல்லாம் உன்னால வந்தது.
இந்த அம்மா
என்ன
ஒரு பொம்பளை இருந்தது கடை, ஒரு செருப்பு இல்லை உனக்கு.
இங்க வா. இங்க இங்க இத குடிமா.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இதெல்லாம் சப்பலம்மா உனக்கு?
ஏமா இது ஒரு செருப்பு இல்லாம இல்ல அப்படியா
அப்ப இது சப்பல் இல்லாம அப்ப என்ன மப்பளமா அது?
டென்ஷன் பண்ணல, சப்பல் காட்டு.
வந்துருச்சு. இது நல்லா அங்க இருந்து குண்டாணி மாதிரி சோத்த தின்னுட்டு வீட்டுல கிடக்க முடியாம செருப்பு வாங்குறேன், இது வாங்குறேன்.
அம்மா, நான் செருப்பு கடைகள் செருப்பு வாங்குறது என்ன வாங்க?
மா மா இருமாமா. அம்மா நயன்தாரா யூஸ் பண்ண ஒரு செருப்பு ஒன்று இருக்குமா, செம்மையா இருக்கும். இங்க பாரு, இங்க
விக்னேஷ் சிவன் வந்து செகண்ட்ஸ்ல வித்துட்டு போயிட்டாரு.
பாரு, வெறும் 32,000 ரூபாய் தான். வாங்கிக்கிறியாத?
எனக்கு வேண்டாம், அதெல்லாம் எனக்கு நல்ல செப்பல் கொடுங்க. நான் எவ்வளவு விலைன்னா நான் வாங்கிக்கிறேன்.
ஏமா இதுக்கு மேல நல்ல செருப்புனா நான் தான் போய் தக்கின்னு போயிட்டு.
இந்த பொம்பளை பேச வைக்காதீங்க.
நீ பேச பொம்பளை கொன்று அவனு பச்சா.
ஆமா, பொம்பளை பேச வைக்காதீங்க.
நீ கவலைப்படாதீங்க, நீ கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு, உங்களுக்கு நான் இருக்கேன்,
இருங்க, டைம் ரொம்ப
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றான் ஐயா.
நான் இருக்கேன் உங்களுக்கு, உங்களுக்கு செருப்பு என்ன எல்லாமே.
விடுங்கடா. சப்பல் கொடுங்கடா, செப்பல் எடுங்கடா.
ஏ கொஞ்சம் இப்படி இருக்கே, இந்த பொம்பளை கரெக்டா தெரியாது நினைச்சியா? பாத்தியா?
அம்மா அதே அம்மா மாதிரிமா, ஏமா நீ வேற
இவர் அம்மா மாரியா என்ன காலத்துல அந்த பொம்பளைய தொட்டுக்கிட்டு கட்டி.
தூசி இருக்குமா? நான் அம்மா மாதிரி அம்மா மாதிரி பாத்துக்கணுமா இல்லையா?
சரி, செப்பல் எடுங்க நீங்க.
சப்பலு ஓகே ஓகே, டென்ஷன்
டைம் ஆகுது எனக்கு, நான் போகணும்,
ஆமா ஆமா, கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போடுற வேலை தான்.
ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு அம்மா
வேலைக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு.
உங்ககிட்ட பேசி பேசி தலை வலி.
இப்போ பாருங்க சவுண்டு எப்படி வருது பாருங்க. சவுண்டு டப்பு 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 டிப்பு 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 டப்பு டப்பு டப்பு
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
வருது.
அந்த மாதிரி எல்லாம் செப்பல் எனக்கு வேணாங்க, வேற செப்பல் எடுங்க.
ஏம்மா என்னம்மா கடையில் உள்ள எல்லா சப்பலையும் காமிச்சிட்டே வேணாம் வேணான்ட்டு நான் இங்கே தான்மா போவேன்.
இந்த உட்கார வை.
உட்காருமா, இதை போடுமா போடுமா, துணிமா காலில் போடுமா, அதை காலில் போடுமா, வாய்மா.
காலை தூக்கு. ரெண்டு காலையும் தூக்கு. அப்படி
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இல்லைம்மா, அம்மா 2025ல எல்லாமே வந்து இருமா, 2025ல அம்மா எப்படி யூஸ் பண்ண போறாங்க தெரியுமா?
காலைல போற மாதிரி செப்பல் தலையில வைக்கிறீங்க. 2020 கதை வேறங்க. எனக்கு என்ன தெரியுமா?
செருப்பெல்லாம் தூக்கி தலையில போட போறாங்க, காலில் அப்படிதான் பண்ண போறாங்கம்மா.
ஒரு செருப்ப தலையில, ஒரு செருப்பு கால்ல, இப்படிதான் நடக்க போறாங்க.
தெரியுதாங்க உங்களுக்கு?
எனக்கு அந்த செப்பல் எல்லாம் வேண்டாம்.
சொடுக்கு எடுத்து விடுமா, பாவம்ல உங்களுக்கு.
விளக்கமா தரை உனக்கு வெளியில காத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு உன் புருஷனை கூட்டிட்டு வா, உன்னை துட்டு புட்டான்னு சொல்லி கேச போடு போ.
என் புருஷனை நான் கூட்டிட்டு வரேன். இந்த கடையே சரியில்லை. இந்த கடைக்கு ஒரு லீஸ் சீல் வைக்க போடு.
ஏ செருப்பு வாங்கி போட்டுட்டு வா.
ஏமா இங்க வா, ஏமா
வேணாம், உங்க செருப்பு வேணாம், ஒண்ணும் வேணாம்.
ஏ செருப்பு
இங்க வா, இங்க வா.
உங்க செருப்பு வேணாம் எனக்கு.
எங்க மாமா? ஐயோ அம்மா, உனக்கு செருப்பு தட்டி என் ஓனர் செருப்பா அடிப்பான்.
ஐயோ வேணாம் சாமி,
இரு வரேன். உனக்கு என்ன நான் பண்றதுன்னு தெரியுமா? நல்ல செருப்பா இருக்கு காமிமா. ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, எப்படி காவும் அதுவே என்னம்மா தலைவலிக்குதா? டீ காபி
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
கூலிங்ஸ் பால்கோவா பாதாம் பால்.
செப்பல் காமிங்க நீங்க.
ஓகே இந்தாம்மா.
செப்பலை தவிர இவன் எல்லாத்தையும் திறந்துக்கிட்டு காட்டுவான்.
இது எப்படிம்மா இருக்கு?
எனக்கு செப்பலே வேணாம்.
ஏ ஏ ஏம்மா?
போயிட்டு இந்த பொம்பளைய போட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க.
ஏன்
அப்பா ஒன்னே தான் தருது, எல்லையே தராது அது.
தொட்டது நீனே கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்னய்யா?
ஒன்னே தான் புத்தச்சி செருப்பை காமினா நல்லா உட்காந்து பாவனா தரணும் நீதான்.